ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து புடலங்காய் பருப்பு வச்சு ஒரு கூட்டு எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பருப்பை வந்து நம்ம ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு சின்னதாக ரெண்டு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து தொலியை செத்திட்டு சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து கேஸில் வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொட்டுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பருப்பு, அந்த பருப்பை எடுத்து போட்டுக்கலாம். பருப்பை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து ஒரு பாதி அளவு நமக்கு வந்தால் போகிறோம். அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை விட்டுக்கலாம். தண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ப திகையலைன்னா நம்ம லாஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அளவு வேகிற மாதிரி நம்ம வேக வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த புடலங்காயை அதில் எடுத்து போட்டுக்கலாம்.
புடலங்காய் போட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் பச்சை மிளகா. அந்த பச்சை மிளகாயை நம்ம இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி எடுத்து பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் வெந்துருக்கு. வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குன்னா போட வேண்டாம், கம்மியாக இருந்தோன்னா கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுட்டு பாருங்கள், இப்போ நல்லா வெந்துச்சு. வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக திருகி வச்சுருக்க தேங்காயை நம்ம அதில் போட்டுக்கலாம். தேங்காயை போட்டுட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், கிண்டிட்டு இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பரு புடலங்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க.